உலகெங்கும் வாழும் NextGen ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியோட சிறப்புகள் என்ன, குருனா யார் அப்படின்னு பார்க்கும்போது, குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ அனைத்து விதமான பாக்கியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா அதுக்கு முதல்ல உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். அப்படி இல்லை இருக்குது அதுக்கப்புறம் ஆனாலும் கோச்சாரத்தில் நல்ல இடங்களில் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது அவர் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறாரு. இந்த பாக்கியம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பு, வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு வேலை, அதே மாதிரி திருமணம், குழந்தை பேர், வீடு வாங்கிறது, இடம் விற்கிறது, வீடு கட்டுறது, அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அதே போல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கக்கூடிய சுபமான நிகழ்ச்சிகளுக்கு, ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள், அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகோள் நல்ல இடத்துல இருக்கும்போதும் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல வரும்போதும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஒரு வீட்டில் நடக்கும். சுபமான நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் இந்த குருன்னு சொல்லக்கூடியவர் ஜோதிட சாஸ்திரத்தை தனக்காரகன், பணத்தை வாரி வழங்கக்கூடியவர், பொருளை வாரி வழங்கக்கூடியவர், எல்லா விதமான வசதிகளுக்கும் காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த குரு பெயர்ச்சி இந்த வருஷம் சரியில்லை அப்படின்னா அடுத்த வருஷம் சிறப்பாக இருக்குது. அதே போல் குருவுடைய பார்வைகள் ரொம்ப முக்கியம். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு அதிக பலன். அப்போ பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் சில ராசிகளுக்கு நல்ல இடத்தையும் சில ராசிகளுக்கு கெட்ட இடத்தையும் பார்ப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுக்குமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சில காலகட்டங்கள் சில வருஷங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மிக மிக முக்கிய காரகராக இந்த குரு பகவான் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லது தான் கொடுக்கும். என்ன சில சில ராசி என்பவர்களுக்கு இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவ் நடக்கும். அதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம் அன்பர்கள். இந்த rishabam அப்படின்னு சொன்னாவே உழைப்பால் உயரக்கூடியவர்கள், எனக்கு வந்து வேலை தான் சார் முக்கியம், தொழில் தான் சார் முக்கியம், குடும்பம் தான் சார் முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட போய் உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பாருங்கள், உங்களுக்கு ஒரு 100 ரூபா தரோம், 200 ரூபா தரோம், 1000 ரூபா தரோன்னு சொன்னால் அதிகமாக நான் உழைக்கிறேன், எனக்கு சம்பளம் மட்டும் பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களாம் நல்லா இருக்க போறீங்க. ஏன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போவுமே வராது. சார் நிறைய கஷ்டப்பட்டேன் சார், இந்த வருஷமாவது எனக்கு சரியாயிருமா, என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வருஷமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. ஏன்னா வேலையில் அவ்வளோ நெருக்கடி. நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார் வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் எனக்கு சம்பளம் உயர்வு இல்லை, சம்பளம் கொடுக்க மாட்றாங்க. நான் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் உழைக்கிறேன், ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, அந்த உழைப்புக்கேற்ற மரியாதை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கும், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வரும். ஒரு வேலை இல்லாதவர்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா வேலை இல்லைன்னா அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும். அந்த மாதிரி பைத்தியம் பிடிக்கக்கூடிய அளவில் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு. வேலையில் பலவிதமான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். மாடு மாதிரி வேலை செய்கிறேன் சார், ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, மற்றவங்களாம் ஒன்றுமே வேலை செய்ய மாட்டுறாங்க, ஒன்றுமே பண்ணாமல் நல்லா சம்பாதிச்சிட்ருக்காங்க அப்படின்ற வருத்தம் இருக்கும், இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இனிமையான பொன்னான காலமாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே ஒரு ப்ரொமோஷன் வரப்போகுது, ஒரு இன்க்ரிமெண்ட் வரப்போகுது. நீங்கள் தான் உங்கள் வேலையில் ராஜாவாக இருக்க போகிறீங்க. உங்களை யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்களாம் ஓடிடுவாங்க, கவலைப்படாதீங்க. அதே போல் வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் தான். ஏன்னா ஒரு இடத்துல நான் 5 வருஷமாக வேலை பார்க்குறேன் சார், எனக்கு வந்து சம்பளமே அதிகப்படுத்தி தர மாட்டுறாங்க, எனக்கு இன்க்ரிமெண்ட்டே வரல, நான் இதே உழைப்பை வேறு எங்கேயா போட்டிருந்தா இந்நேரம் பெரிய லெவலில் மேனேஜர் லெவலில் சீனியர் மேனேஜர் லெவலில் போயிருப்பேன். நான் ஒரு 5 வருஷம் வேலை பார்த்தேன், 10 வருஷம் வேலை பார்த்தேன், ஒரே கம்பெனியில் பல வருடங்கள் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிமையாக அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு இடத்துல பதவி, நல்ல சம்பளத்துடன் ஒரு வேலைவாய்ப்பு காத்துட்ருக்கு. அதே போல் இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பணம் வரவுகள் எல்லாமே நல்லா சிறப்பாக வரக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருக்குன்னா கண்டிப்பாக வரும். இல்லை நீண்ட காலமாக வராத பணங்கள் எதாவது இருக்குன்னா கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பு.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வயதானவர்கள் நிறைய பேர் பணத்தை அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நிறைய எங்கேயாவது பண்ணிவிட்டு பணம் திருப்பி வராமல் இருக்கீங்க. உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணி, உங்களுடைய பென்ஷனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது நீண்ட கால சேமிப்பில் யாருக்கா எடுத்து கொடுத்துருக்கலாம், உங்கள் குழந்தைங்களுக்கே கொடுத்துருக்கலாம், உங்கள் பசங்களுக்கே கொடுத்துருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருக்கலாம். திருப்பி வரும்னு நினச்சி கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் வராமல் இருந்திருக்கும். அதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் செய்யக்கூடியவர்கள் முக்கியமாக ரிஷபராசின்னா அந்த உழைப்பு முதலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நான் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. சிறப்பாக இருக்க போகிறீங்க. நிறைய வாய்ப்புகள் வரும். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இந்த கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஒரு வேர்ட் ஆஃப் காஷன் இருக்காங்க. என்னென்னா, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்துல வரும்போது என்னன்னா பணம் வரும், வருதுன்னு நினச்சி என்ன பண்ணுவீங்க, திருப்பி வேறு எதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா, திருப்பி கொஞ்சம் கடன் வாங்கி போட்டால் என் கடன்லாம் தீந்துருமா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, கடன் வாங்காதீங்க. பணம் வருது அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியை பாருங்கள். சார் அதுக்கு தான் சார் வெயிட் பண்ணுறேன், நான் கடன்லாம் வாங்கவே மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நிறைய வரும்போது என்னாங்கன்னா, ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு ஏமாற்றம், ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் உங்களை வந்து நீங்கள் முதல்ல கடனை கட்டுறதுக்கான வழியை பாருங்கள். இடம் விற்காதவர்களுக்கு இடம் விற்கும், வீடு விற்காதவர்களுக்கு வீடு விற்கும். அதான் சொன்னேன், பல வகையான தன லாபம் உண்டு. இந்த ரிஷபராசிக்காரங்க பணம் மட்டும் இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க, கவலையே பட மாட்டாங்க. என் குடும்பத்தை காப்பாற்றுக்கு அதுதான் சார் வேணும், வேறு என்ன வேணும் சார், எனக்கு தேவையில்லாம் கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் குழந்தை, என் மனைவி, என்னுடைய கணவர், எங்கள் அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க, இவங்களை மட்டுமே சார்ந்து வாழக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பவர்கள். அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும் சார். பார்த்தீங்கன்னா என் மனைவிக்கெலாம் ஒரு நகை கூட கிடையாது, அப்படியே ரத்த கண்ணீர் வருது சார் அவங்க வருத்தப்படும் போது. என் பொண்ணு பெரியவளாகிட்டே வா, எதையும் செய்ய முடியாமல் இருக்கேன், படிக்கிறதுக்கு ஒழுங்காக பணம் கட்ட முடியல, இந்த மாதிரி வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அதான் ரொம்ப பெரிய ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் அவங்களுக்கு கொடுக்கணும் இவங்களுக்கு கொடுக்கணும்னா கூட பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைங்களுக்கு தன்னுடைய அம்மா அப்பாக்களுக்கு உதவி செய்யறதுக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரி வருத்தங்கள்லாம் மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுறதுனால நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அதை பயன்படுத்திங்க. நிறைய ரிஷபராசி என்பது என்னென்னா, போனால் ஃபேமிலியோடு தான் போவேன், மனைவியோடு தான் போவேன், கணவரோடு தான் போவேன், குழந்தையோடு தான் போவேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பது. அந்த மாதிரி யோசிக்க முதல்ல நீங்கள் போய் செட்டில் ஆகுங்க, அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் கண்டிப்பாக கூப்பிட்டு போய்க்கலாம், தப்பு ஒன்றும் வராது. அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய ரிஷபராசினர் அந்த உழைக்கிறதுக்காக வெளிநாடு போனவங்க, என் மனைவி கூட வர முடியாமல் இருக்குது சார், ஏன்னா எனக்கு சம்பளம் கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போகலாம். அவங்களுக்கு அங்கே வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் அங்கே பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பு. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் அங்கே உழைச்சி கூட பார்த்தீங்கன்னா அதுக்கான சம்பளம் கிடைக்காம வந்திருக்கும், இல்லை வேலை ஏதோ ஒரு லாக்டவுன்னாலேயோ இல்லை கம்பெனி மூடுவதன் மூலமாக ஏதோ வேலை போயிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வருவதற்கான அற்புதமான நேரமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் 10ஆம் இடத்த குரு பார்க்குறார். இந்த 10ஆம் இடத்துல குரு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த லெவலுக்கு வந்துருங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். அதை பண்ணிட்டீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதேமாதிரி இந்த 10ஆம் இடத்துல குரு வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு, பேங்க்கில் வேலை வாய்ப்பு, நீங்கள் என்னென்ன எக்ஸாம் எழுதுறீங்களோ அதெல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்பு. அது நீட் எக்ஸாமாக இருக்கலாம், ஜேஇயாக இருக்கலாம், ஐஎல்டிஎஸ்ஸாக இருக்கலாம், ஜிஆர்இயாக இருக்கலாம், யூபிஎஸ்சியாக இருக்கலாம், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கலாம், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸையும் கிளியர் பண்ணக்கூடியவர்கள். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் ஏதாவது இருக்கீங்கன்னா அதெல்லாம் பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போது அதை பயன்படுத்திக்கிறது தான் உங்கள் கையில் இருக்குது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களை உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் குருவுடைய பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதே போல் தசாபுத்தி முக்கியமான காரணம். ஒரு அசுப கிரகத்தின் தசாபுத்தி இல்லை, சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் ஆதிபத்தியம் சரியில்லை அப்படின்னும் போது தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம், அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.